ஏங்க, ஏங்க, ஏங்க,
ஐயோ, அலாட்டாய்க்கடா அலாட்டாய்க்க.
ஏங்க, ஏங்க, ஏங்க,
ஆ ஆ
இந்தாங்க, போய் பாலும் தக்காளியும் வாங்கிட்டு வாங்க போங்க. எந்திரிங்க, எந்திரிங்கங்க, போங்க. பால் வண்டி போக போகுது. பால் வண்டி போயிடுச்சாடா? போங்க, பால் வண்டி போயிடுச்சா? போய் பால் பாக்கெட்னாச்சும் வாங்கிட்டு வாங்க. பால் பாக்கெட்டு, தக்காளி, ஒரு தேங்காய் வாங்கிட்டு வந்துருங்க.
ம் ம் ம்.
அண்ணே, நீங்க பெரிய ஆளுண்ணே. உனக்கு தெரியுது, நம்ம ஊர் ஜனங்களுக்கு தெரியலையே. இதெல்லாம் நீ போய் சொல்லணும்டா.
எங்க பால் வாங்க போனவர் என்ன ஆளவே காணோம், எங்க போனாரு?
போனை போட்டாலும் போட்டுருவா. அதனால் செல்லை சுவிட்ச் ஆஃப் சைலண்டில் போட்டு வச்சுருவோம். அப்படின்னா தான் தெரியாது. ம் ரைட்டு, இனிமேல் ஃபோன் போட்டாலும் அவளுக்கு கேட்காது. என்ன குளிர் குளிருது. இல்லை கடைக்கு வேற போக சொல்கிற, பால் பாக்கெட்டு வா, அதை வாங்கிட்டு வா, இதை வாங்கிட்டு வாங்குறா. எப்பா.
ஏலே, உங்க அப்பா அங்க இருக்காங்களான்னு பாரு. போய் நின்று பார்த்துட்டு வா. யார்கிட்டயும் பேசிட்டு இருக்காங்களான்னு பாரு. இருந்தாருன்னா மண்டையில நாலு போடு போட்டு, ஏலே இவன் ஒருத்தைய முழுசாவே கேட்க மாட்டியா, விறுவிறுன்னு கிளம்புற. உங்க அப்பா இருக்காங்களான்னு பாரு. இருந்தாருன்னா மண்டையில நாலு போடு போட்டு பால் பாக்கெட் வாங்கிட்டாங்களான்னு கேளு. இல்லாட்டி அவர் ஆளை காணோம்னா பால் பாக்கெட்டு, தக்காளி, ஒரு தேங்காய் மறந்துடாத, சீக்கிரம் வாங்கிட்டு வா, நான் சாப்பாடு செய்யணும்.
இதெல்லாம் எப்படி நான் வச்சுக்க போறேன்?
மா, கடையில ஆளே காணுமே.
நீ பால் வாங்கிட்டியா? அவர் எங்க போனாரோ? பால் வாங்கிட்டியா?
ஆ, பால் வாங்கிட்டு இருந்தாங்க. சரி, நான் போறேன்.
வை. நாளைக்கு எக்ஸாமு, புக்கு நோட்டு எல்லாத்தையும் எடுத்து வைப்போம்.
ஆமால. ஆ.
ஏலே, அவர் செருப்பு வெளியே கிடக்குதான்னு பாரு. போனு செருப்பு கிடக்குதான்னு பார்த்துட்டு வா.
எதுவுமே இல்லை. செருப்பு இல்லையே.
செல்லு இருக்கான்னு பாரு.
செல்லு இல்லையே.
செல்லு இல்லையா? அவர் போன் அடிப்போம். போன ஆளை காணோம்.
இல்ல இல்ல இல்ல, இல்ல இல்ல, அந்த போட்டோ தான் எடுக்கணும்.
போன் அடிக்க வேண்டியதாண்டா, எங்க இருக்காருன்னு. என்ன பால் வாங்க போனாரா இல்ல பால் கடை விலைக்கு வாங்க போனாரான்னு தெரியல.
சரி, நீங்க ஃபோன் பால் வாங்க போனாங்க.
என்னடா ரிங் போது எடுக்க மாட்டாரு.
அப்பனா எங்கேயாச்சும் சுவிட்ச் ஆஃப் பண்ணி போட்டுருப்பாங்க.
இந்த மாதிரியே ஃபோனை போடுறாளையா? செல்லை சைலண்டில் போட்டது நல்லதா போச்சு. எப்பா ஃபோன் எடுக்கவே கூடாது, அப்படியே சைலண்ட்லேயே கிடக்கட்டும்.
புக்கு நோட்டு கிடக்கா போகும். இந்த பேக் போனா மேட்ச் நோட்டை காணும்.
நான் அப்படியே ஷாக் ஆயிட்டேன்.
ஏயா, ஒரு பால் பாக்கெட் வாங்கிட்டு வாடா. நீங்க என்ன வேலை பார்த்துக்கிட்டு இருக்க? ஆ?
கனவு.
கனவா? ஏய், அது
கனவு கனவு.
என்ன கனவு? ஏய்,
அதுவும் என் புக்கு உள்ளாக்க தூக்கி வச்சு உட்காருவீங்களா? இந்த நோட்டை நான் காணு காணு தேடிக்கிட்டு இருக்கேம்மா.
என்ன பால் பாக்கெட் வாங்கிட்டு வந்தா நீ என்ன வேலை பார்த்துட்டு இருக்க? போ, எந்திரி போய் குளி. இது என்னது மேல விழுந்துருச்சு பாரு. எந்திரி போ குளி. எந்திரியா.
ஏலே, அந்த ஒரு கப்பு தண்ணி கொண்டு வா. பாவம், யாருக்கிட்ட நாடகத்தை நடிச்சுக்கிட்டு அலையிறாரு? உன் செருப்பு எங்க? செல்லுங்க, செல்லெடு. தூங்குற ஆளு சைலன்ஸ்ல போட்டுட்டு போன் வர்றது கூட தெரியாம இது.
செருப்பு செருப்பு சொல்லு. ஆ, ஏன் ஒளிஞ்சு இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க?
அதை எடுத்துக்கிட்டு வா.
அதான் சொல்லு, ஏன் அப்படி ஒளிஞ்சு பண்ணிட்டு?
இது என்னையா? அங்க பாரு, நனையுது பாரு.
இந்த செருப்பு
நீ என்ன இப்படி ஒளிஞ்சு பண்ணிக்கிட்டு இருக்க? ஏய், ஒரு சின்ன பையன் கடைக்கு போயிட்டு வரேன், உனக்கு என்னையா கடைக்கு போக?
இல்லை, நான் கனவுன்னு நினைச்சேன்.
கனவுன்னு நினைப்ப. போ, போய் வேலை கிளம்பு.